வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெனீவா புறப்பட்டார் வெளியுறவு அமைச்சர் ரணில் எம்பி ஆவாரா? ஆபத்தான வகையில் மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்களுக்கு எதிராக நாளை முதல் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும். வங்கியிலிருந்து வெகுமதிகள் வழங்கப்படுவதாக கூறும் ஒரு மோசடி செய்தி சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருவதாக போலீசார் எச்சரிக்கை. வெளிநாட்டில் பணிபுரிவோர் அனுப்பிய டொலர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. எல்லா பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்து ஓட்டுநரின் இரத்த மாதிரிகள் பரிசோதனைக்கு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். நாளை தொடங்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் பங்கேற்பதற்காக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இன்று காலை ஜெனீவாவுக்கு புறப்பட்டதாக அமைச்சகம் அறிவித்துள்ளது. அந்த அமர்வின் போது இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் அமைச்சர் கேரத் ஒரு சிறப்பு அறிக்கையை வழங்கவுள்ளார். ஜெனீவாவில் பல மூத்த ராஜதந்திரிகளோடு அவர் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. என்பிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடமானதை தொடர்ந்து மனித உரிமைகள் பாதுகாப்பு குறித்து புதிய அரசாங்கத்தின் முன்முயற்சிகள், முன்னேற்றம் மற்றும் எதிர்கால திட்டங்களை முன்வைக்க ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் போல்கர் டர்க்குடன் ஒரு சிறப்பு சந்திப்பு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த அமர்வின் பொழுது அமைச்சர் கேரத்துடன் வெளியுறவு அமைச்சகத்தின் ஐநா மற்றும் மனித உரிமைகள் பிரிவின் பணிப்பாளர் நாயகம் டியானி மெண்டிசுடன் இருப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த நேரத்தில் பாராளுமன்றத்தில் இருந்தால் அது நாட்டிற்கு நல்லது என நான் நம்புவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இன்று தெரிவித்தார். ஆனால் அத்தகைய ஏற்பாடுகள் எதுவும் இல்லை. அவர் பாராளுமன்றத்துக்கு செல்வதாயின் சரியான நேரம் வரும்போது செல்வார். ஆனால் தற்போது அது தொடர்பில் எவ்வித கலந்துரையாடல்களும் இடம்பெறவில்லை என அவர் தெரிவித்தார். பீட்டகோட்ட ஸ்ரீகொத்தாவில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் இன்று இடம்பெற்ற அன்னதானத்தை திறந்து வைத்து ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த போது ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன இவ்வாறு கூறினார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்துக்கு வருவது குறித்து நிறைய பேச்சுக்கள் எழுந்துள்ளன. மேலும் அவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்ப ஏதேனும் கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்படுகின்றனவா என ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பினர். ரணில் விக்ரமசிங்கே ஆசி பெறுவதற்காக கட்சி தலைமையான ஸ்ரீகொத்தாவில் இந்த அன்னதான நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆபத்தான வகையில் மேலதிக பாகங்கள் பொருத்தப்பட்ட வாகனங்களுக்கு எதிராக நாளை முதல் சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என போக்குவரத்து பிரதியமைச்சர் பிரியந்த குணசேன தெரிவித்தார். பல்வேறு ஒலிகளுடன் பல வர்ணங்களில் நின்று நின்று ஒளிரும் மின் விளக்குகளோடு பயணிக்கும் வாகனங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்படும் என்றும் போக்குவரத்து பிரதியமைச்சர் பிரசன்ன தமது பேஸ்புக் பக்கத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். வங்கியிலிருந்து வெகுமதிகள் வழங்கப்படுவதாக கூறும் ஒரு மோசடி செய்தி சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருவதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இவ்வாறான மோசடி செய்திகள் மிகவும் ஆபத்தானவை என்று போலீசார் தெரிவித்தனர். இந்த செய்தியில் உள்ள இணைப்புகளை அழுத்துவதன் மூலம் தனிப்பட்ட தகவல்கள் திருடப்படலாம். அத்துடன் அவை கையடக்க தொலைபேசிகளில் உள்ள மென்பொருட்களையும் மாற்றி அமைக்கலாம். கரணி அவசரகால பதில் மன்றத்துக்கும் இது தொடர்பில் பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. கையடக்க தொலைபேசிகள் மூலம் வங்கி பரிவர்த்தனைகளை மேற்கொள்வோர் இந்த மோசடி தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரையான காலப்பகுதிக்குள் ஐந்து தசம் ஒன்று ஒன்று ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை வெளிநாட்டில் பணிபுரிவோர் அனுப்பியுள்ளனர். இலங்கை மத்திய வங்கி வெளியிட்ட சமீபத்திய புள்ளி விவரங்களின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இதன்படி இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் மட்டும் வெளிநாட்டு தொழிலாளர்களின் மொத்த பணம் அனுப்புதல் அறுநூற்று எண்பது தசம் எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். மேலும் இந்த ஆண்டு ஆகஸ்ட் வரை அனுப்பப்பட்ட ஐந்து தசம் ஒன்று ஒன்று ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இது கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தை விட பத்தொன்பது தசம் மூன்று சதவீதம் அதிகம் என மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்த ஆண்டின் முதல் எட்டு மாதங்களில் சுற்றுலா வருவாய் இரண்டு தசம் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என கணக்கிடப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டின் இதே காலப்பகுதியில் பெறப்பட்ட ஒன்று தசம் எட்டு எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களோடு ஒப்பிடும்போது எட்டு ஏழு சதவீதம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்ல பகுதியில் விபத்துக்குள்ளாகிய பேருந்து ஓட்டுநரின் இரத்த மாதிரிகள் பரிசோதனைக்காக அரசு பகுப்பாய்வாளருக்கு அனுப்பப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த இரத்த மாதிரிகள் இன்று மேலதிக பரிசோதனைக்காக அனுப்பப்பட உள்ளது. விபத்து இடம்பெற்ற நேரத்தில் ஓட்டுநர் போதைப்பொருள் பயன்படுத்தி இருந்தாரா என்பதை கண்டுபிடிக்க இந்த இரத்த பரிசோதனை இடம்பெறவுள்ளது. காலிமுகத்திடல் போராட்டங்களின் பொழுது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனியார் இல்லத்தை எரித்த சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மீது மேலதிக நடவடிக்கைக்கான ஆலோசனை உத்தரவிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து சட்டமா அதிபர் திணைக்களத்தின் ஆலோசனையை பெற்றுக்கொள்ள கொழும்பு குற்றப்பிரிவுக்கு கோட்டை நீதவான் பவித்ரா பத்திரன அனுமதி வழங்கியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலை ஒன்பதாம் தேதி இந்த வீடு எரிப்பு சம்பவம் இடம்பெற்றது. நேற்று இரவு கண்டியிலிருந்து ஹட்டன் வரை ஒரே திசையில் இரண்டு தனியார் பேருந்துகளை அதிவேகமாக செலுத்திய சாரதிகள் இருவரை ஹட்டன் போலீஸ் போக்குவரத்து பிரிவு கைது செய்துள்ளது. இரு பேருந்துகளும் கண்டி பேருந்து நிலையத்திலிருந்து இரண்டு சந்தர்ப்பங்களில் தங்கள் பயணத்தை தொடங்கியிருந்தன. கினிகத்தேன பகுதியில் பேருந்துகளின் பின்னால் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் இரு பேருந்துகளின் சாரதிகளும் ஆபத்தான முறையில் பேருந்துகளை அதிவேகமாக செலுத்துவதை தன்னுடைய கையடக்க தொலைபேசியில் வீடியோவாக பதிவு செய்து ஹட்டன் போலீசாரிடம் முறைப்பாடு அளித்தார். இதையடுத்து உடனடியாக செயற்பட்ட போலீசார் இரு பேருந்துகளையும் செலுத்திய சாரதிகளை சந்தேகத்தின் பேரில் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டுள்ள இரு சந்தேக நபர்களுக்கு எதிராக ஆபத்தான முறையில் வாகனம் செலுத்திய குற்றச்சாட்டின் பேரில் ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி பகுதியில் இராணுவத்தால் பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்தப்பட்ட பின்னர் படுகொலை செய்யப்பட்ட கிருஷாந்தி குமாரசுவாமியின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. வடக்கு கிழக்கு நினைவேந்தல் குழுவின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு செம்மணி சந்தை பகுதியில் காலை ஒன்பது முப்பதுக்கு இடம்பெற்றது. படுகொலை செய்யப்பட்ட கிருஷாந்தி குமாரசுவாமியின் மைத்துனன் சந்திரகாந்தன் மயூரன் மற்றும் உறவினர்கள் இந்த நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தனர். அத்துடன் வாசலிலே கிருஷாந்தி என்ற செம்மொழி தொடர்பான கவிதை நூலும் வெளியிட்டு வைக்கப்பட்டது. மேலும் இந்த நினைவேந்தலில் தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வராசா கஜேந்திரன், எம் கே சிவாஜிலிங்கம், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜ நிரோஸ், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என்று பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
மட்டக்களப்பு சந்திவெளி போலீஸ் பிரிவில் உள்ள ஜீவபுரம் ரயில் தண்டவாளத்தில் தலை வைத்து நித்திரையில் இருந்த ஆணொருவரை கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி பிரயாணித்த கடுகதி புகையிரதம் மோதியதில் தலை துண்டிக்கப்பட்டு அவர் உயிரிழந்த சம்பவம் நேற்று இரவு பத்து மணிக்கு இடம்பெற்றதாக சந்திவெளி போலீசார் தெரிவித்தனர். சந்திவெளி ஜீவநகரைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடைய இரு பிள்ளைகளின் தந்தையான வரதராஜா கிருஷ்ணகாந்தன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.